Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரேக் பார்க்க போகிறோம். ஏழு ரேக், ஏழு ஸ்டாக் வைக்கிற ரேக்கு நல்ல ரெயின்போ கலரில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய இஷ்யூ இருந்திருக்கு. அதை நான் மாட்டி மொத்தமாக கண்டுபிடிச்சி அப்புறம் ரீப்ளேஸ் போட்டு திருப்பி வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு ஓகே ஆச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் அப்படி என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். எல்லாத்தையும் வந்ததை எடுத்து டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு மாட்ட ஆரம்பித்தேங்க. எல்லாமே பொருள் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததும் மாட்ட ஆரம்பித்தேன். மாட்ட ஆரம்பித்து கொஞ்ச நேரம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இது வந்து ஃபஸ்ட்டு ரோஸ் கலரில் மாட்டணும்னு வச்சேன். எல்லாமே கரெக்டாக தான் வச்சுருந்துட்டே போகிறேன். ஒரு ஒரு லெக்காக தான் மாட்டினேன். இதில் ஒரு பெரிய இஷ்யூ இப்போ தான் பாருங்க, இதுலேயே ஆட ஆரம்பிச்சிச்சு. இந்த இது என்னடா ஆடுது சொல்லிட்டு லெக்கை மாட்டலையோ நினச்சி தான் அந்த லெக்கெல்லாம் மாட்டினேன். மாட்டிட்டு தான் திருப்பியே வேலையை ஆரம்பித்தேன். ஆனால் பாருங்கள், இங்கேயே ப்ராப்ளம் காமிச்சிருக்கு. இதை கவனிக்காமல் நான் மாட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த இதெல்லாம் நல்லா மாட்டி முடித்ததுக்கப்புறமா தான் இந்த ப்ராப்ளம் என்னன்னே கண்டுபிடிச்சேன். அது நீங்களே பாருங்கள். நல்லா இது மாட்டுறதும் கழட்டுறதுமே எனக்கு பெரிய வேலையாக போச்சு. இருந்தாலும் ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கணும்ல, வேறு வழி இல்லையே. பாருங்கள், எல்லாம் மாட்டி முடிச்சுட்டு ரொம்ப க்ளோஸ்அப் வேறு வச்சு பார்த்தேன். நல்லா தான் மாட்டியிருந்தேன். அப்போ கூட இதில் என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியல என்னால். எல்லாம் மாட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி வச்சுட்டு ஷேக் பண்ணி பார்க்குறேன். இதெல்லாம் நல்லா தான் வேலை செஞ்சுது. டிக்கு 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 டிக்குன்னு ஆடுதுங்க. என்னடா இது ஆடுதுன்னு சொல்லிட்டு திருப்பி இந்த கடைசியில் தான் இந்த பிரச்சனை இருந்திருக்கு. சரி, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி எல்லாத்தையும் கழட்ட ஆரம்பிச்சிட்டேன். கழட்டிட்டு முதல்ல வந்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டினா பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ட்ரையாக கழட்டி கழட்டி இந்த ஷேக் இருக்கான்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். ஃபஸ்ட்டு ட்ரேயை கழட்டினேன், ஷேக் இருக்குது. திருப்பி இதை கழட்டி பார்க்குறேன், ஷேக் இருக்குது. திருப்பி அதையும் செ அடுத்தது செக் பண்ணுறேன், ஷேக் இருக்குது. திருப்பி கடைசி ஒரு நம்பர் இருக்கும்போது கூட ஷேக் இருக்குது. அப்போ மாட்டும் போதே ஷேக் இருந்திருக்கு. இதை கவனிக்காமல் ஃபுல்லாக மாட்டிட்டு கண்டுபிடிச்சிட பாருங்க. என்னடான்னு பார்த்தா அந்த லெக்கு அந்த ஸ்டெப்பை தாண்டி உள்ளே போகுதுங்க.
அங்கே ஸ்டாப் ஆகணும், பட் ஆனால் ஸ்டாப் ஆகாமல் இன்னும் ஒரு ரெண்டம்மா மூணாமா உள்ளே எக்ஸஸாக உள்ளே போகுது. நானே மாற்றி கூட போட்டு பார்த்துட்டேன், அப்பயும் அதே ப்ராப்ளமாக தான் இருந்துச்சு. வேலைக்கு ஆகாதுன்னு ரீப்ளேஸ் பண்ண ரிட்டன் போட்டேன், ரீப்ளேஸ் போட்டுட்டேன் ஆக்சுவலாக. அப்புறமா அது போனதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட் கிடச்சிது. ரீப்ளேஸ்மெண்ட் வந்ததை திருப்பியும் மாட்ட ஆரம்பிக்கிறாங்க முதல்ல இருந்து. ஆனால் இந்த வாட்டி மாட்டுறதுக்கு முன்னாடி லெக்கை முதல்ல செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா லெக்கு தானே பிரச்சனையாக இருந்தது. அதனால் முதல்ல லெக்கை செக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு, ஆனால் ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு நிறைய குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இதில் அந்த ஸ்டெப்பு ரொம்ப ஷார்ப்பாக கொஞ்சம் ப்ளஸ்ஸாகவும் இருந்துச்சு, போய் சீட்டிங் ஆகிற அளவுக்கு இருந்தது. அதை பார்த்ததுமே ஒரு க புரிஞ்சிருச்சு இது நல்லா சீட்டிங் ஆகும் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு செக்கிங்கை போட்டுடலாம் அப்படின்ட்டு செக் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா தான் சீட்டிங் ஆச்சு. அந்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக போய் கெ நிற்கிது அந்த இதில், அதுக்கு தாண்டி மேலே ஏறலை. அந்த இதில் இருந்த மாதிரி இந்த அந்த பிரச்சனை இதில் இல்லை. கரெக்டாக பட் ஆகுது அதில் போய். அந்த பட்டானதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணதான் மாட்ட ஆரம்பித்தேன். அவ்வளோதான், வேறு என்ன, கட கட கடன்னு மாட்டினேன். பார்க்க சூப்பராக இருந்துச்சு, நல்லா ரெயின்போ கலர்ஸில் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் என் வீட்டில் இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோ இந்த ஆட்டோமொபைல்ஸ்க்கு வர ஸ்பேர் பார்ட்ஸ் தான், ஸ்பேனரு, ஸ்பேனர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணி வச்சுட்டேன். நீங்களே பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. உங்களுக்கு வேணும்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஷேக் பண்ணியும் பார்த்துட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. நான் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஃபுல்லாக கீழே வந்து ஸ்பேனர்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கிறத கீழே வச்சுட்டேன், வெயிட் அதிகமாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் மிஷின், அதுக்கு தேவையான கிட்டு, அதுக்கப்புறம் ரிஞ்சஸ்ஸு, கட்டிங் பிளேயர் ஐட்டம் மாதிரி, அப்புறமா டூல் கிட்ஸு அந்த மாதிரி செட்டாக இருக்கிறது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்பேர்ஸு, அதுக்கப்புறம் இதில் க்ரீஸ் ஐட்டம், ஆயில் ஐட்டம் அதில் வச்சுட்டேன். அப்புறம் இதில் எலக்ட்ரிஷியன் ஐட்டம் நான் வச்சு புரிச்சிட்டேன். உள்ளே ஃபுல்லாக நியூஸ் பேப்பர் போட்டு தான் எல்லாம் வச்சேன். பார்க்க சும்மா அம்சமாக அழகாக இருந்துச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒய்ஃப் வாங்கியிருந்தாங்க. அவங்க கிளாஸ் ஐட்டம்ஸ் தனி, அப்புறமா பீங்கான் ஐட்டம்ஸ் தனி, அதுக்கப்புறம் தேவையில்லாதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டாங்க, காம்பேக்டாக வச்சுக்கணுன்ட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டம்ஸ், கிராசரிஸ் ஐட்டம்ஸ், பாதாம், ஸ்ப்ரிந்தா, அப்புறம் தேவையான இன்க்ரீடியன்ட் ஐட்டம்ஸ். உங்களுக்கு தேவைன்னா வாங்கி நீங்களும் அசம்பிள் பண்ணுங்கள். ஆனால் வாங்கிட்டு முதல்ல செக் பண்ணுங்கள், அந்த லெக்கு நல்லா சீட்டிங் ஆகும், கரெக்டாக அசம்பிள் ஆகுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டில் வந்த ப்ராடக்ட்டுக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு வந்த ப்ராடக்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. செக் பண்ணிட்டு வாங்குங்க. உங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை சென்ட் பண்ணுறேன், லிங்க்கை அட்டாச் பண்ணுறேன். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. Thank you, நன்றி, வணக்கம்.